ஒரு தவறான அரசியல் கொள்கையால் அது எப்படி பன்னாட்டு அரசியலில் எதிரொலித்தது, அது எப்படி விளையாட்டில் விஷத்தை விதைத்தது, எப்படி அது ஒரு இரு நாடுகளுக்கிடையே பனிப்போராக மாறியது அப்படிங்கிறத பற்றி இன்னைக்கு நம்ம பேச போகிறோம். ஒன்றும் இல்லைங்க, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அமெரிக்காவில் பொது தேர்தல் நடந்தது. அந்த தேர்தலில் டொனால்டு ட்ரம்ப் வெற்றி பெற்று ஆட்சியை பிடிச்சாரு. அமெரிக்காவின் அதிபராகவும் மாறினார். அவர் ஜெயிக்கணுங்கிறதுக்காக இந்தியாவில் சிறப்பு பூஜை, சிறப்பு யாகமெல்லாம் நடந்தது. குறிப்பாக வட இந்தியாவில் இதெல்லாம் செஞ்சாங்க. ட்ரம்ப் ஜெயிச்சா இந்தியாவுக்கு நல்லது அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு பெரிய அளவில் ட்ரம்ப்புக்காக பிரார்த்தனையெல்லாம் நடந்தது, பூஜையெல்லாம் நடந்தது. அதெல்லாம் நம்ம எல்லாருமே பார்த்தோம், யூடியூப் டிவியில் எல்லாமே நம்ம பார்த்துருப்போம். ரைட். இப்போ இது ட்ரம்ப் ஜெயிச்ச உடனே இந்தியாவுக்கு ஏகப்பட்ட சலுகைகள் கிடைக்கும் சொன்ன நம்பிட்டு இருந்த சூழ்நிலையில் ஒரு பெரிய போனஸை இந்திய மக்களுக்கு பரிசாக கொடுத்தாரு ட்ரம்ப். அதாவது இந்திய மக்கள் அமெரிக்காவுக்கு ஃப்ளைட்டில் யார் வந்தாலும் நூறு சதவீதம் வரி அப்படிங்கிற ஒரு போனஸை கொடுத்தாரு. அதாவது இப்போ புதுசாக ஒருத்தர் அமெரிக்காவுக்கு விசா எடுத்துட்டு போறாருன்னா குறைந்தபட்சம் ஒரு எண்பதுலேருந்து ஒரு எண்பத்தெட்டு லட்சம் ரூபாய் வரைக்கும் நம்ம டிக்கெட் எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சட்டத்தை போட்டு அதிர்ச்சிக்கு உண்டாக்குனாரு. அது மிகப்பெரிய போனஸ். அது மட்டுமல்லாது இந்தியாவின் உற்பத்தி பொருட்கள் அமெரிக்காவின் சந்தையில் விற்பனைக்கு கொண்டு போகணும்னா அங்கேயும் ஐம்பது சதவீத வரிங்கிற ஒரு குண்டை தூக்கி போட்டார். இது என்னாச்சுன்னு கேட்டால் நம்ம திருப்பூர் திருப்பூர்ல பின்னலாடை தொழில் உட்பட தோல் உற்பத்தி மற்றும் துணி உற்பத்தி உட்பட ஏகப்பட்ட தொழில்களில் நலிவு, தேக்கம் அப்படிங்கிற ஒரு பிரச்சனை உருவாச்சு. இன்னும் சு குறிப்பாக சொல்ல போனால் வடமாநில தொழிலாளர்கள்லாம் அவர்கள் ஊருக்கே செல்லக்கூடிய சூழ்நிலை இன்னைக்கு உருவாக்கி விட்டார் நம்ம ட்ரம்ப். அது அவரோட ஏதோ புண்ணியவான், அவருடைய நல்ல செயல். இப்போ இது என்னாச்சுன்னு கேட்டால் அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் ஒரு பனிப்போராக மாற ஆரம்பிச்சிருச்சு. என்ன காரணம்? ட்ரம்ப் சொல்ல சொல்ற காரணம் என்னன்னா, நான் அமெரிக்காவின் பொருளாதாரத்தை சீர்திருத்துகிறேன், வலுப்படுத்துகிறேன் அப்படின்னு சொல்லி உலக நாடுகள் மேலெல்லாம், இந்தியா மேலே, சீனா மேலெல்லாம் வரியை கண்டபடி போட்டார். அமெரிக்காவோட நோக்கம் என்னன்னா, இந்தியா ரஷ்யாவிடம் கச்சா எண்ணெயை வாங்கக்கூடாது. ரெண்டாவது, இந்தியாவுக்கும் அமெரிக்கா பாகிஸ்தானுக்கும் நடந்த பிரச்சனையில் நான் தான் மத்தியஸ்தம் பண்ணேன், அதனால எனக்கு தான் நோபல் பரிசு கொடுக்கணும்னு சொல்லி ஒரு சிறுபிள்ளைத்தனமாக ஒரு கேம் பாலிடிக்ஸ் பண்ணார். அன்பார்ச்சுனேட்டாக அவருக்கு நோபல் பரிசு கிடைக்கல, அமெரிக்காவில் வேற ஒருத்தருக்கு கிடைச்சது. அது ஊருக்கு உலகறிஞ்ச விஷயம். ரைட். இதனுடைய தாக்கம் என்ன ஆச்சுன்னு கேட்டால் இந்திய மக்களின் மேல் அமெரிக்கர்கள் கொஞ்சம் வெறுப்பு பார்வை பார்க்க ஆரம்பிச்சாங்க. இது எதில் பிரத பிரதிபலிச்சு அப்படின்னு கேட்டால் விளையாட்டில் பிரதிபலித்தது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, சமீபத்தில் அமெரிக்காவில் ஒரு செஸ் போட்டி, பெரிய டோர்னமெண்ட் நடந்தது, சதுரங்க போட்டி. அதில் அம் அதில் வந்து அமெரிக்காவோட ஹிகாரு நாகமுரா அப்படிங்கிற ஒரு இளைஞரும் இந்தியாவின் குகேஷ் அப்படிங்கிற தமிழ்நாட்டு இளைஞரும் விளையாடுறாங்க. இதில் ரெண்டு பேருக்கு உண்டான சிறப்பு என்னென்னா, அதாவது ஏன் இப்படி சொல்ல வரேன்னு கேட்டேன்னா, ஒரு தவறான அரசியல் புரிதல் எப்படி விளையாட்டை பாதித்தது, எப்படி இரு நாடுகளுக்கு இடையேயான நல்லுறவை பாதிச்சதுங்கிற பற்றி இப்போ நம்ம பேசிட்டு இருக்கோம். அதாவது அமெரிக்காவின் ஹிகாரு நாகமுரா குறைந்த வயதில், அதாவது பதினைந்து வயதில் கிராண்ட் மாஸ்டர் பட்டம் பெற்றவர்.
உலகத்திலேயே. அது மட்டுமல்லாது அமெரிக்காவில் ஐந்து முறை கிராண்ட் மாஸ்டர் பட்டம் பெற்ற ஒரே நபர் ஹிகாரு நாகமுராங்கிற இளைஞர். ரைட். அப்போ அவர் எதிர்த்து விளையாடுறவர் யாருன்னு கேட்டால் நம்ம இந்தியாவினோட குகேஷ், தமிழ்நாட்டை சேர்ந்தவர். சமீபத்தில் நம்ம தமிழ்நாடு அரசாங்கம் சென்னை மாமல்லபுரத்தில் உலக சதுரங்க போட்டி நடத்தும் போது தான் அந்த குகேஷ் வெளிச்சத்துக்கு வர்றார். ஓ, குகேஷ்னு ஒரு செஸ் பிளேயர் இருக்காரா, சதுரங்க ஆட்டக்காரர் இருக்காரா அப்படிங்கிறது. இந்த குகேஷோட சிறப்பு என்னன்னு கேட்டோம்னா, உலக சாம்பியன்ஷிப்பை மிக குறைந்த வயதில், அதாவது பதினெட்டு வயதில் உலக சாம்பியன்ஷிப்பான ஒரே ஆள் வந்து நம்ம குகேஷ் மட்டும்தான். ஏற்கனவே இந்தியாவில் விஸ்வநாதன் ஆனந்த் இந்த உலக சாம்பியன் ஆயிருக்காரு, அவரும் ஒரு தமிழர், நம்ம குகேஷும் ஒரு தமிழர். இதில் கூடுதல் சிறப்பு என்னன்னா, இன்றைக்கு இந்தியாவில் உலக அரங்கில் சதுரங்க விளையாட்டு போட்டியில் கோலோச்சி கொண்டிருப்பவர்கள் யாருன்னு கேட்டால் நம்ம இந்தியாவின் தமிழர்கள் தான் அப்படிங்கிறது ஒரு கூடுதல் சிறப்பு, மகிழ்ச்சி. சரி, இப்போ இந்த அமெரிக்காவில் நடந்த செஸ் டோர்னமெண்ட்ல ஹிகாரு நாகமுராவும் நம்ம தமிழ்நாட்டின் இந்தியாவின் குகேஷும் விளையாடுறாங்க. இல்லை, ஹிகாரு நாகமுராவோட சிறப்பு என்னன்னு கேட்டோம்னா, ரொம்ப ஸ்பீடாக விளையாடுவார். அந்த ரேபிட் அப்படிங்கிற மெத்தடில் வந்து அவர் ஸ்பீடாக விளையாடுறதுல நிபுணர், வல்லுநர்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லை, ஆன்லைனில் அவர் செஸ் விளையாடுறதுலையும் அதிபுத்திசாலி. அவர் ஜெயிக்கிறது மிகப்பெரிய கஷ்டமான கடினமான ஒன்று. ஆனாலும் அந்த முதலில் நடந்த போட்டியில் ஹிகாரு நாகமுரா வந்து நம்ம குகேஷ் ஜெயிக்கிறாரு. அது ஜெயிச்சது ஒரு சாதாரண விஷயம்தான், சந்தோஷப்பட வேண்டிய விஷயம்தான். ஆனால் அந்த வெற்றியின் இறுதியில் அவர் ஆணவத்தில் துள்ளினார். எப்படின்னு கேட்டால், நம்ம குகேஷோட ராஜா காயின் இருக்கு பார்த்தீங்களா, அதை எடுத்து ஆடியன்ஸ்குள்ள வீசிட்டு ஜெயிச்சுட்டு அப்படின்னு குதிச்சார். அது வந்து விதிமுறைகளுக்கு உட்பட்டதாக இருந்தாலும் உலக விளையாட்டு வல்லுநர்களால், சதுரங்க போட்டியாளர்களால் அது கண்டனத்துக்கு உரியதாக விமர்சிக்கப்பட்டது. அதாவது ஒரு தேவையில்லாமல் ஒருத்தர் மேலே வன்மத்தை கட்டுற கக்கிற மாதிரியும் அவர்களை தேவையில்லாமல் தூண்டுற மாதிரியும் ஒரு செய்கை, இந்த சமிக்கைகள் வந்து விளையாட்டுத்துறையில் இருக்கக்கூடாது, ரொம்ப டீசெண்டாக ஜென்டில்மேனாக விளையாடணும் அப்படின்னு நம்ம உலக சதுரங்க விளையாட்டு போட்டியாளர்களும் வல்லுநர்களும் சொன்னாங்க. அதாவது கிரிக்கெட்டில் எப்படி மன்காட் அவுட் விக்கெட்டுங்கிறது சிஸ்டத்தில் இருந்தாலும் அந்த மன்காட் சிஸ்டத்தின் மூலியமாக ஒரு விக்கெட் எடுத்தால் அது எப்படி அசிங்கம் அவமானம்னு நம்ம பேசுகிறோமோ அந்த மாதிரி இவர் என்ன பண்ணாருன்னா, விதிமுறைகளுக்கு உட்பட்டு அந்த வெற்றியை கொண்டாடி இருந்தாலும் கூட அந்த குகேஷின் ராஜா காயின் எடுத்து மக்கள் மத்தியில், ஆடியன்ஸ் மத்தியில் வீசிட்டு இந்தியா தோத்து தோக்கடிச்சிட்டோம், அமெரிக்கா ஜெயிச்சு அப்படின்னு சொல்லி ஒரு தவறான ஒரு புரிதலை இந்த மக்கள் மத்தியில் ஒரு வெறுப்பை விதைச்சாரு நம்ம நாகமுரா. ஆனாலும் அந்த சமயத்தில் தன்னுடைய பதட்டப்படலை. யாரு? நம்ம குகேஷ் வந்து பதட்டப்படலை, அமைதியாக தோல்வியை கண்டு தோழாமல் இவர் நாகமுரா வெற்றியில் ஆணவத்தில் த துள்ளறார், நான் ஜெயிச்சிட்டேன் பார்த்தியான்னு. ஆனால் அந்த தோல்வியை எஸ் I was defeated அப்படின்ட்டு ரொம்ப சந்தோஷமாக அமைதியாக சாந்தமாக அந்த இடத்துல கை கொடுத்துட்டு குகேஷ் வெளியே வர்றார். ஆனால் கர்மாவை நம்புறவங்களும் காலத்தை நம்புகிறவங்களும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, எந்த ஒரு வினைக்கும் எதிர்வினை உண்டு அப்படிங்கிறத ஒரு இருபத்தி ரெண்டு நாளில் குகேஷ் நிரூபித்தார். என்ன, நீ ஜெயிச்சிட்டல்ல, right, it's a part of game, ஆனால் இந்த வெற்றி உனக்கு நிரந்தரமானதல்ல, நான் பதில் கொடுக்குறேன் பாருன்ட்டு அதே ஹிகாரோ ஹிகாரு நாகமுராவை அதே அமெரிக்க மண்ணில் வெறும் இருபத்தி ரெண்டு நாளில் கிளாட்ஸ் நகரில், இப்போ முந்தா நாள் நடந்தது கிளாட்ஸ் நகரில் நடந்த அந்த போட்டியில், அதுவும் அவருக்கு பிடித்தமான அவர் வல்லுநரான அந்த ரேபிட் சிஸ்டம் போட்டியில் நம்ம குகேஷ் திருப்பி அடித்து ஜெயிச்சாருங்க. அந்த ஒரு நொடியில் அந்த வெற்றி பாதையை, வெற்றி எல்லையை, வெற்றி கோட்டை நம்ம குகேஷ் நெருங்கும் போது அந்த ஹிகாரு நாகமுரா முகம் போன பாதையை போக்கு பார்க்கணும். கோணல் போய் ஆஹா தோக்குறமே, நம்மளை அடிச்சிட்டான்டா, இருபத்தி ரெண்டு நாளுக்குள்ள நம்ம சந்தோஷத்தை கெட்டு போட்டான் இந்த பையன் அப்படின்ட்டு. ஏன்னா ஹிகாரு நாகமுரா கொஞ்சம் ஏஜ், முப்பத்தஞ்சு வயசுக்குள்ள இருக்கிறார். இவரு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வயசு தான் நம்ம குகேஷ். வெறும் இருபத்தி ரெண்டு நாள் நம்மளை ஜெயிச்சு போட்டான் அப்படிங்கிற அந்த தலைகுனிவை, அந்த பரிதவிப்பை, அந்த சோகமான முகத்தை அவரால் ஹிக்காரு நாகமுராவால் ஏற்றுக்க முடியல. ஆனால் அந்த சமயத்திலும் நம்ம குகேஷ் ரொம்ப சாந்தமாக பொறுமையாக yes I win, I win the match அப்படின்னு நினச்சிட்டு கம்பீரமாக அப்படியே நிமிர்ந்து உட்கார்ந்தாரு. நாகமுரா தன் தோல்வியை ஒத்துக்கொண்டு வெட்கப்பட்டுட்டு முகத்தை சரியாக சந்தோஷத்தை இழந்து ஒரு துக்கமாக அந்த இடத்த விட்டு கை கொடுத்துட்டு நடந்தார். அந்த மேட்ச் ரெஃப்ரி வந்து எஸ் you succeeded அப்படின்னு சொல்லி கை கொடுத்துட்டு போனார். எனவே ஒரு தவறான அரசியல் கொள்கையை, தவறான புரிதலை மக்களிடம் விதைத்து விட்டால் அது எப்படியெல்லாம் பாதிக்கிறது அப்படிங்கிறத நம்ம யோசிக்கணும். அரசியலில் விளையாட்டு இருக்கலாம், ஆனால் விளையாட்டில் அரசியல் இருக்கக்கூடாது. இரு நாடுகளுக்கிடையே பிரச்சனைகள் என்றால் அதை பேசி தீர்த்து கொள்ள வேண்டும். அந்த பிரச்சனையை விளையாட்டின் மூலியமாக திணித்து அதை மக்களிடையே வெறுப்புணர்வை தூண்டக்கூடாது. ஒரு இரு நாடுகளுக்கிடையே பிரச்சனைகள் ஏற்படும் போதெல்லாம் அந்த பிரச்சனைகளை சரி செய்வது எதுன்னு கேட்டால் இரு நாடுகளுக்கிடையேயான விளையாட்டு தான். அந்த விளையாட்டு தான் நட்புறவை வளர்க்கும். சமீபத்தில் ஆசிய கோப்பையில் இந்தியாவும் பாகிஸ்தான் இதுதான் பண்ணாங்க. கப்பெனமும் நம்ம ஜெயிச்சிருந்தாலும் உலக கிரிக்கெட் வல்லுநர்கள், உலக கிரிக்கெட் ரசிகர்கள் அந்த போட்டியை நம்ம காரி துப்பாத ஒன்று தான் நடந்தது. ஏன்னு கேட்டால் இந்திய வீரர்களும் பாகிஸ்தான் வீரர்களும் கை கொடுக்கவில்லை. அது கிரிக்கெட் விளையாட்டிற்கே பெருத்த அவமானம். எனவே இரு நாட்டு அரசியல் பிரச்சனைகளை தலைவர்கள் பேசி தீர்த்து கொள்ள வேண்டும் அரசியல் களத்தில். எனவே அரசியலில் விளையாட்டு இருந்தால் தவறு இல்லை, ஆனால் விளையாட்டில் அரசியல் கலந்து விட்டால் அது ஆகச்சிறந்த தவறு. இரு நாடுகளுக்கிடையேயான புரிதலும் நட்புறவும் பாழ்பட்டுவிடும். எனவே உலக தலைவர்கள் இனிமேலாவது அரசியலை அரசியல் கண்ணோட்டத்தில் பார்ப்பார்கள், பார்க்க வேண்டும். விளையாட்டை விளையாட்டாக பார்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் ஒரு அடுத்த பதிவில் உங்களை நான் புதிய தகவலோடு சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.